அன்புறவுகளே வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ஒரு அற்புதமான மீனை காட்ட போகிறேன். அந்த மீன் இனத்திலே வந்து ஒரு தற்கொலைப்படை அப்படின்னு ஒரு பிரிவு வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த மீன் எவ்வளோ கூட்டமாக மாட்டினாலும் அது ஒரு சில மீன்கள் வந்து முன்னாடி போய் தன்னை உயிரை வந்து தியாகம் பண்ணி மற்ற மீன்களை காப்பாற்றும். அந்த மீன் என்ன மீன், அந்த இனம் எப்படி காப்பாற்றுது, அந்த மீனுடைய தன்மை என்ன? இன்றைக்கி மனித இனத்திலே தனக்கு ஒரு பாதிப்புன்னா அடுத்தவங்களை பலி கொடுக்குற இந்த காலகட்டத்தில் இந்த மீன் கையில் இருக்கிற அந்த பற்று, தன் இனத்தை காப்பாற்ற வேணும், தன் இனத்தை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரு இனப்பற்று, இன்னொன்று தன் வம்சங்கள் வாழணுன்றதுக்காக தன் உயிரையும் தியாகம் பண்ணுற அந்த மீன் என்ன, அப்படி ஒரு மீன் இருக்கான்னு வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும், பார்ப்பீங்க. வணக்கம் அன்பு உறவுகளுக்கு இனி அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு கடற்கரை ஒட்டிய முகத்துவாரம் அருகில் வந்து இந்த கரவலைன்னு சொல்லுவாங்க. அந்த கரவலை நம்ம தம்பி ஒருத்தன் வந்து விட்ருக்கான் கரவலை. பாருங்கள், நம்ம எதுக்கு நடுவில் இருக்கிறோம் பாருங்கள். தண்ணி எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள், கரை வரைக்கும். வாவ், எவ்வளோ அழகான ஒரு தண்ணி தெளிவாக இருக்குது பாருங்கள், தெளிவான தண்ணி. அதில் பாருங்கள் அழகாக அந்த மேலே சூரிய ஒளியோடைய தாக்கம் வந்து எவ்வளோ அல அலையாக கீற்று அலைக்கீற்றுன்னு சொல்கிற போல போகுது பாருங்க. இதெல்லாம் பார்க்கணும், இதெல்லாம் ஒரு பெரிய கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து மீன் காட்ட போகிறேன். இதுதான் வலை. இப்போ பாருங்கள் வலை, வலையில் இருக்கின்ற மீன் சூப்பரா செம மீன் பாருங்க. இந்த தண்ணி உள்ளா இருக்க தெரியறதுலாம் மீன். இப்போ பாருங்க வலை, வலையில் பாருங்க மீன் தெரியுதுங்களா? மீன் வலையை சுற்றி மீன் தான். இதான் பலூன் மீனுன்னு சொல்லுவாங்க, தெரியுதுங்களா? தவர் கோ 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 கோன்னு தவர் வா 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 வாய் வாய் வாயை பற்றி அவருக்கு மோசமான மீன்.
பாருங்க. வா வா, இது ஒரு வகையான மீன், ஒரு வகையான பல வகையான மீன்கள் வந்து உள்ளே இருக்கிறாங்க. இப்போ இந்த மீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இது வந்து என்னென்னா ஓரான்னு சொல்லுவாங்க. இந்த மீனில் வந்து ஓமேகா த்ரீன்ற அந்த மருத்துவ குணம் வாய்ந்த மீன் இது. ஏன்னா இது வந்து பாசிகளை தான் சாப்பிடும். அதுவும் இது கடல்லையே இருக்கும். இந்த கழிமுக ஆற்று பகுதியில் வந்து முகத்துவாரம் வந்து அடைஞ்ச பிறகு வந்து பாசிகள் வந்து விழும். முகத்துவாரம் ஓடும்போது கடல் நீர் வரும்போது பாசிகள் விழாது. முகத்துவாரம் அடையும் போது என்ன செய்யணும்னா இதனுடைய சினை அப்படின்னு சொல்கிற அந்த குஞ்சுகள் பொறிக்கிற அந்த சினை வந்து நிறையா விழும். அந்த முகத்துவாரம் இந்த மழை காலத்தில் வந்து முகத்துவாரம் அடைஞ்சிருக்கும். மழையில் ரொம்பனதுக்கு அப்புறம் தான் வந்து முகத்துவாரம் வெட்டி விடுவாங்க. அந்த அடைஞ்ச பிறகு அந்த பாசி விழும்போது அந்த பாசியோட இந்த மீன்கள் வந்து குஞ்சு பொரிச்சு இனப்பெருக்கம் பண்ணும். பெரிய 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 அளவு இருக்கும். சுவையான மீன். இந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா புட்டு செய்யலாம், வறுக்கலாம். ஆனால் முக்கியமாக என்னென்னா இதனுடைய தோள்களை வந்து உரிக்கணும். இதனுடைய தோள்களை உரித்தோம்னா அவ்வளோ சுவை மிகுந்த மீன். பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும் அந்த மீன். இது ஒரு வகையான ஓரா. இங்கே பாருங்க, இது ஒரு வகையான ஓரா, இது ஒரு வகையானது. இது பல வகை மீன்கள் வந்து இன்றைக்கி எக்கச்சக்கமான மீன் வந்து மாட்டிக்கிச்சு. இதுதான் வந்து மடவ மீன். மடவ மீன் ஓரா பாருங்க, கொத்து கொத்தாக இருக்குது. கொத்து கொத்தா நான் கொத்து கொத்தாக இருக்குது. ஆனால் இது இது முள்ளு பட்டதுன்னா கொஞ்சம் குடையும். இது கொஞ்சம் விஷத்தன்மை கொண்ட மீன். எப்பயுமே வந்து கொஞ்சம் கடல் மீனில் கூட ஆற்று மீனில் வந்து இது புள்ளிவேரா, இன்னும் தேலி தேலி இது போல் மீன்லாம் வந்து கொட்டினா கொஞ்சம் குடையும். ஆனால் அதுக்கு வந்து மருத்துவ குணம் இருக்கும். இந்த மீன் வந்து கொட்டுச்சுன்னா குடையும். ஆனால் வந்து நரம்பு தளர்ச்சி வராது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி தேனியெல்லாம் கொட்டினா வந்து நரம்பு தளர்ச்சி வராதோ அதே போல் இந்த மீன் கொட்டினாலும் நரம்பு தளர்ச்சி வராது அப்படின்னு சொல்லுவாங்க மீனவர்கள். ஒரு அற்புதமான மீனை இன்னைக்கு வந்து பிடிக்க வந்திருக்கோம். கடைசியாக எவ்வளோ பிடிச்சிருக்கிறாங்கன்றதையும் நான் கடைசியாக இறுதியாக காட்டுறேன். இருக்காரு பாருங்க, இந்த இவர் தாங்க என் தலைவர். இவருங்க இந்த பேக்ரவுண்டில் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் சிக்க. அன்பு உறவுகளே, மீன் பிடிக்கிறதுனா ஏதோ ஒரு சாதாரணமாக அப்படின்னு நினச்சிடுறீங்க. நிறைய பேர் வந்து அது ஒரு பொழுதுபோக்காகவும் நினைக்கிறீங்க. இந்த மீன் வந்து கொஞ்சம் விஷத்தன்மை வாய்ந்த மீன். இப்போ நல்லா தெரியும், இந்த ரவ்வோண்டு இடம்தான், அதாவது சுற்றி வலை இருக்குது, வலைக்கு நடுவில் மீன் இருக்குது. ஆனால் இந்த மீன் கையில் வந்து ஒரு அற்புதமான தன்னுடைய உறவை பாதுகாக்கிற ஒரு நற்குணம் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நல்லா பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இது உள்ளே இருக்க எதிரில் கருப்பாக தெரியறதெல்லாம் வந்து மீன். அது ஒரு பெரிய கூட்டம். நாம் வந்து அதை மடக்கிட்டோம். இதோ பாருங்க, நம்ம மடக்கிட்டோம். இது உள்ளே இருக்க ஃபுல்லாக மீன் இருக்காங்க. ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. ஆனால் இந்த கூட்டம் என்ன செய்யும்னா, இந்த கூட்டத்துக்குள்ளே தற்கொலை படை மீன்கள்னு இருக்குது. அது என்ன மாதிரி பணி செய்யும்னா, இதோ பாரு, தன்னுடைய இனத்தை காப்பாற்றுறதுக்காக, இதோ பாருங்க, இது உள்ளே இருக்க போகுது பாருங்க. தன்னுடைய இனத்தை காப்பாற்றுறதுக்காக இந்த மீன் என்ன செய்யும்னா, இந்த வலையில் போய் தன் உயிரை பணைய வைக்கிற ஒரு குறிப்பிட்ட மீன்கள் வந்து உள்ளே போயிடும். உள்ளே போய் வலையை ஃபுல்லாக சுற்றிடும். உங்களுக்கு நல்லா தெரியும், ஃபுல்லாக நம்ம மீன் கூட்டத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கிறோம். நம்ம கால்லாம், ஏன்னா கொடுமையான விஷம் இது. இதோ பாருங்க, இது போல் மீனை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஆ, இது என்ன செய்யணும், அதை பாருங்க, வலையில் மாட்டுதா, மாட்டி வலையை வந்து ஒரு பந்தாட்டம் ஆக்கிடும். ஒரு பந்தாட்டம் ஆக்கி தன்னுடைய சக மீன்களை வந்து தப்பிக்கிறதுக்கு இந்த மீன் வந்து உதவி செய்யும், வழி ஏற்படும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இதோ பாருங்க, வலையை ஃபுல்லாக சுற்றி அமுக்குது பாருங்க, வலையை கிழிக்குது, கிழிச்சு காப்பாற்றி விடும். இதோ பாருங்க, இதோ பாருங்க, அது பாருங்க, பாருங்க, எல்லா மீன் வெளியே போகிறதையும் பார்க்கலாம் நீங்கள். இதோ பாருங்க, வெளியே எவ்வளோ மீன் போகுது பாருங்க. பாருங்க, அது போகுது பாருங்க, அது போகுது பாருங்க. அப்புறம் இந்த மீன் என்ன செய்யணும், ஒரு குறிப்பிட்ட மீன் வந்து உள்ளே மாட்டி வலையை வந்து தூக்கி விட்டுரும். இதோ பாருங்க, இதோ பாரு, இதோ பாருங்க, பாரு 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 பாரு. இது போல பார்க்க மாட்டேங்க பாரு. வலையை ஃபுல்லாக அமுத்தி எடுத்தா, அமுத்த உடனே மீன்லாம் வெளியே போகுது பாருங்க. தன் இனத்தை காப்பாத்துறதுக்காக தன் உயிரே பணையம் வைக்குது பாருங்க இந்த மீன். இதோ பாருங்க, வலையை தரையோட தரையை ஆக்கிட்டு பாருங்க. தரையோட தரையாக்கி தண்ணிக்குள்ளார கொண்டு போய் தன்னுடைய சக மீன்களை எல்லாரையும் வெளியே அனுப்பிடுது பாருங்க. பாருங்க, மீனுக்குள்ள இருக்கிற ஒற்றுமை பாருங்க. தன் இனம் வாழணும்னு இந்த குறிப்பிட்ட மீன்கள்லாம் தான் உயிரை பணையம் வச்சு பல லட்சம் மீன்களை வந்து வெளியே அனுப்பிடுது. இந்த மீன் பேர் தான் ஓரா. இதுதான் கொடு வலைன்னு சொல்லுவாங்க. பிடிக்கப்பட்ட மீன் பாருங்க, வலையில் பிடிக்கப்பட்ட மீன்.